annamalai பகிர்ந்த ஒரு வீடியோ இணையதளத்தில் தீயாக பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2025 ஜனவரி முதல் வாரத்துல பொதுமக்களை திரட்டி இந்த உயிரியல் மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பைகளை லாரிகளில் ஏற்றி சென்று கேரளாவில் கொண்டு போய் கொட்டுவோம். முதல் லாரியில நானும் இருப்பேன் என்பதை இந்த திமுக அரசுக்கு எச்சரிக்கையா தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு kerala கழிவுகளை தமிழ்நாட்டு எல்லை பகுதியில் கொட்டிவிட்டு செல்லும் அந்த கும்பல்களுக்கும் நம்ம திமுக அரசுக்கும் இதை தட்டி கேட்காத திமுக அரசுக்கும் எச்சரிக்கை கொடுத்திருக்காரு நம்ம annamalai அவர்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
உங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறோம் சார்.
இது எவ்வளோ நாளாக அந்த மாதிரி நடக்குது?
கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதமாக நடந்துகிட்டு இருக்கு சார். 1 மந்த் இருக்கும்.
ஒரு மாதம்
ஒரு மாதம்.
மாதம் கூடுனா 2 கோடையிலே தட்டுதாங்க சார்.
நடந்துட்டு இருக்கு.
ஆ
கோடையிலே தட்டுதாங்க. 2 மாதத்துக்கு மேலே இருக்கும் தட்டுதாங்க.
அப்படியா?
ஆமாம்.
ம்.
இப்போ இது தச்சமிங்கிறது அங்கெல்லாம் தட்டு 2 மாதத்துக்கு கூடுனாலும் குறையாது. கோடையிலே தட்டிட்டு இருக்காங்களா?
அதை வச்சு ஆமாம்
இதில் இப்போ உங்கள் ஆடு மாடுலாம் அந்த கழிவை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்க பார்த்தோம்.
ஆமாம் சாப்பிடுது. அதுக்காகவே அவங்க நிற்கிறாங்க, பாதுகாத்து நிற்கிறாங்க.
ஆடு திங்கி, ஆடு திங்கல, மாடுவோ பூரா மாடு திங்கி, மாடு தான் திங்கி.
மாடு திங்கு.
மாடு திங்கிறதுனால தான் இங்கே நிற்கிறாங்க. மாடு தின்றக்கூடாதுன்னு இருக்காங்க, இப்போ இதுக்காக நிற்கிறாங்க.
ஆமாம்.
அந்த தண்ணியில எல்லாம் கலந்துடுச்சே எல்லாமே, அந்த வேஸ்ட்லாம் எல்லாம் தண்ணியில போட்டு.
ஆமாம், அதுக்கு தான் நிற்கிறாங்க. அதுக்கு தான் நிற்கிறாங்க சார்.
தண்ணியில் கலந்து இந்த குடிச்சா மாடு ரொம்ப தான் போகும்.
அதை தான் குடிக்கணும். வேறு பக்கம் தண்ணி கிடையாது.
மாடு ஆடு.
இப்போ நீங்கள் குடிக்கிறதையும் இது சாப்பிட்றதையும் தடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நீங்கள் எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போ பேட்டை சுத்தமல்லி ஸ்டேஷனில் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
எங்கள் பஞ்சாயத்து யூனியன் தலையாட்டு பண்ணியிருக்கோம், விஓ தலையாட்டு பண்ணியிருக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் சிஎம்சிலுக்கு அனுப்பியிருக்கோம். சிஎம்சிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஸ்டேஷனுக்கு அவ ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கோம், வந்து விசாரிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
15 நாள் ஆச்சு சார்.
போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி தோராயமாக எவ்வளோ நாள் ஆகுது?
அது ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிருக்கு சார்.
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆகிட்டு.
சரி, இப்போ அதுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தட்டியிருக்காங்களா?
ம். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தட்டியிருக்காங்க சார்.
கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு தான் நிறையா வந்துருக்கு.
நிறைய வந்துருக்கு,
நிறையா அதுக்கு
ஓ, கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய தட்டியிருக்காங்க.
நிறையா அதிகமாக வந்திருக்கு.
பிறகுதான்.
அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து ஸ்பாட்டில் வந்து பார்த்தாங்களா அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்குன்ட்டு?
இல்லை இல்லை, யாருமே இதுவரை என்கொயரி பண்ணலை.
யாரும் இது வரைக்கும் வரல.
பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ,
ஆமாம், சிஎம் செல் போட்டதுனால அவங்க கார்த்திகேயன் சார் கூட பண்ணாங்க.
வருவாங்கன்னு. ஆனால் சிஎம் செல் போட்டு 15 நாள் ஆயிடுச்சு.
15 நாள் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு எஸ்ஏ பண்ணாங்க, வந்து என்கொயரி பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஆ, என்கொயரி பண்ணுவாங்கன்னு இருக்காங்க.
சார் இருக்காங்க, தட்டிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனால் அதுக்கப்புறமும் தட்டிக்கிட்டே தான் இருக்காங்கிறீங்க.
சரியான முறையில் ஒன்றும் போய் சேரலை.
ம்
ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்ததோ போட்டதோ நம்ம நடவடிக்கை எடுத்துங்கிறத இவங்களுக்கு வந்து இன்னும் அது தெரியலை, தெரியாமல் தட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓ, இவங்க தட்டுறவங்களுக்கும் பயம் இல்லைங்கிறீங்க. அவங்க பாட்டுக்கு போகிறதும் தெரியல, அவங்க அசால்ட்டாக தட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம், பயம் இல்லை அவங்களுக்கு தெரியாமல். ஆமாம், அவங்களுக்கு தெரியாதனால சர்வசாதாரணமாக தட்டிகிட்டு இருக்காங்க.
இது வந்து எங்கேருந்து வரலான்னு சந்தேகப்படுறீங்க இந்த கழிவு எல்லாமே?
இது மெயினாக kerala தான் சார். எனக்கு நிறைய பில்ஸு, ஆமாம் சார், ஹாஸ்பிட்டல் கழிவு நிறைய இருக்குது.
ஆமாம், அதில் நம்ம பார்த்ததுல அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு 2-3 ஹாஸ்பிட்டல் பேர்லாம் இருக்குது.
ஆமாம்,
திருவனந்தபுரம் ரீஜனல் கேன்சர் சென்டர் மெயினாக இருக்குது.
நிறைய இருக்குது சார்.
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவிரி நீர் உள்ளிட்ட தமிழகத்தின் உரிமைகளை தனது கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு விட்டுக் கொடுத்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் kerala மாநிலத்தின் எல்லையோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களை kerala கம்யூனிஸ்ட் அரசின் குப்பை கிடங்காக மாற்றவும் அனுமதித்திருக்கிறார். kerala கம்யூனிஸ்ட் அரசுடன் திமுக அரசு உறவாடி கொண்டிருக்கும் அதே வேளையில் kerala மாநிலத்தின் பயோமெடிக்கல் பிளாஸ்டிக் மற்றும் இறைச்சி கழிவுகளின் குப்பை கிடங்காக நமது தென் மாவட்டங்கள் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தினம் தினம் லாரிகளில் கொண்டு வந்து கொட்டப்படும் இந்த கழிவுகளை தடுத்து நிறுத்த வேண்டிய சோதனை சாவடிகள் வெறும் வசூல் மையங்களாக மட்டுமே மாறிவிட்டன.
ஒருபுறம் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலிருந்து kerala மாநிலத்துக்கு சட்டவிரோதமாக கனிமங்கள் கடத்தப்படுவதை கண்டும் காணாதது போல் இருக்கும் இந்த திமுக அரசு, மறுபுறம் தமிழகத்தை குப்பை கொட்டும் இடமாக பயன்படுத்திக் கொள்ள சுதந்திரமாக அனுமதி அளித்துள்ளது. அதிகாரிகளிடமும் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் பலமுறை புகார் அளித்தும் இதனை தடுத்து நிறுத்த எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. முழுக்க முழுக்க திமுக அரசுக்கு தெரிந்தே இவையெல்லாம் நடக்கின்றன. உடனடியாக kerala மாநிலத்தின் குப்பை கிடங்காக தமிழக எல்லையோர மாவட்டங்கள் மாற்றப்படுவதை திமுக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். இனியும் இதே போன்ற நிகழ்வு தொடர்ந்தால் வரும் 2025 ஜனவரி முதல் வாரத்தில் பொதுமக்களை திரட்டி இந்த உயிரியல் மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பைகளை லாரிகளில் ஏற்றிச் சென்று கேரளாவில் கொண்டு கொட்டுவோம். அதுல முதல் லாரியில நானும் அந்த லாரியில செல்வேன் அப்படிங்கிறத திமுக அரசுக்கும் kerala அரசுக்கும் எச்சரிக்கையா நம்ம annamalai அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு ஆள் மட்டும் நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தானா தமிழ்நாடு எப்படி தலை நிமிர்ந்த மாநிலமா இருக்கும். தமிழ்நாடை பார்த்து மற்ற மாநிலக்காரெல்லாம் அப்படியே நடுங்குவான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி மிக்க ஒரு மாநிலமா நம்ம படித்த annamalai அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்னா நடக்கும். ஆனா இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கும் திமுக அரசு கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு என்னென்ன சீரழிவுகளை கண்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கொடுங்க. கனிம வளங்கள் தொடர்ந்து கேரளாவுக்கு கடத்தப்பட்டு கொண்டிருக்கு. நம்ம தமிழர்கள் குடியும் கூத்தனமாக இருக்கின்றார்கள். ஆங்காங்கே மதுக்கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடை குட்டிச்சோறு மாநிலமாக இந்த திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி ஆண்டு இப்படி ஒரு தரம் கெட்ட மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. annamalai போன்ற ஒரு ஆண்மகன் தமிழகத்தோட முதலமைச்சர் நாற்காலியில் என்று வந்து உட்கார்றாரோ அன்னைக்கு தான் தமிழகத்திற்கு ஒரு விடிவு காலம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.